வந்து கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி எங்ககிட்ட கிடைக்கும். இது வந்து ஒரு கிலோ. இது வந்து இந்த வெயிலின் காரணமாக இப்போ மாட்டை விட்டு அடிக்கிறது பதிலாக ட்ரக்கை விட்டு அடிக்கிறதுனால, மாடு இல்லாத காரணத்தினால புலாப்பு வளர்ந்துருக்கு, சரியாக வெடிச்சிருக்கு. அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இது வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம் கிலோ. இது நல்ல மல்லி இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்கிது. இந்த பொலாப்பு இருக்கிறதுனால நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி உளுந்து, இது முழு உளுந்தாக கொடுக்குறோம் நாங்கள், கருப்பு உளுந்து. இது வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் கிலோ. அதே மாதிரி வரமிளகாய், மிளகாய் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் வரமிளகா. இதுவும் எங்களுடைய உழவர்கிட்ட இருந்தே நாங்கள் வந்து பெற்றுக்கிட்டது. நாங்கள் எந்த எங்கள்கிட்ட என்னென்ன பொருள் இருக்கோ.
இது எவ்வளோ கிலோ?
இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோ. மஞ்சள் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மஞ்சள் அரைச்சி கொடுத்தா முந்நூறுரூவா, நானூறுரூவாய்க்கு கொடுப்போம் கிலோ. இதை பேக் பண்ணி கொடுக்குறோம். இது தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரிசி, பாரம்பரிய அரிசி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, அறுபதாங்குருவை, அது மாதிரி ஜீரக சம்பா, நான் அதாவது புழுங்கல் அரிசி சாப்பாட்டுக்காக பச்சையாகவும் கொடுக்குறோம், புழுங்கலாகவும் கொடுக்குறோம். எல்லா விதமான அரிசியும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பட்டை தீட்டாத அரிசியும் கிடைக்கும், பட்டை தீட்டிய அரிசியும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உணவு வடித்து சாப்பிட்ற மாதிரி பட்டை தீட்டிய அரிசியும், மற்ற மாதிரி கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, அறுபதாங்குருவை, கருங்குருவை, இந்த மாதிரி அரிசி வந்து உங்களுக்கு பட்டை தீட்டாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இயற்கை உழவர் பல ஆறுமுகம், பெரம்பலூர் மாவட்டம். என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொண்ணூற்றி ஏழு.